Ditwah பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களின் மீள்குடியேற்றம் என்பது ஒரு அரசியல் தலைப்பாக மட்டுமல்ல, அது மனித மரியாதை, அடையாளம், வாழ்வாதாரம் மற்றும் நீண்டகால சமூக நிலைத்தன்மை ஆகியவற்றை உள்ளடக்கிய மிக முக்கியமான மனிதாபிமான பிரச்சினையாகும். Ditwah சூறாவளி, பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளின் பின்னர் மலையக சமூகத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தங்கள் வீடுகளை இழந்துள்ளனர். அவர்களுக்கு அந்த நேரத்தில் தேவைப்பட்டது பாதுகாப்பு, தற்காலிக தங்குமிடம், உணவு, சுகாதார சேவைகள் மற்றும் நம்பிக்கை. ஆனால் அதற்கு பதிலாக நாட்டில் நாம் கண்டது தீர்வுகளை விட குழப்பத்தை உருவாக்கும் அரசியல் அறிக்கைகளாகும். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் மலையக மக்களை மீள்குடியேற்றுவதற்காக வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளுக்கு செல்ல தயாராக இருப்பதாக ஊடகங்களில் அறிவித்தார். இந்த அறிக்கை ஊடகங்களில் பெரிதும் விளம்பரப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் இந்த யோசனையை வரவேற்றார். வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் யாரோ ஒருவரின் தனிப்பட்ட சொத்தாக இருப்பதைப் போல் சமூக வரலாற்று மற்றும் பண்பாட்டு உண்மைகளை பொருட்படுத்தாமல் கருத்துக்களை முன்வைத்தார். ஆனால் இந்த யோசனை மலையக மக்களின் உணர்வுகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் முற்றிலும் ஒத்துப்போகவில்லை. மலையக சமூகத்தின் வேர்கள், வாழ்வாதாரம், பண்பாடு, சமூக உறவுகள் அனைத்தும் மலைநாட்டோடு இணைந்தவை. தேயிலை தோட்ட வாழ்க்கை, காலநிலை சூழல், கல்வி மற்றும் பொருளாதார அமைப்புகள் அனைத்தும் அந்த நிலப்பரப்பை மையமாக கொண்டே அமைந்துள்ளன. இந்த உண்மையை உணர்ந்து மனோ கணேசனின் கூட்டணி கட்சியை சேர்ந்த மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மனோ கணேசனின் கருத்தை மறுதளிக்கும் வகையில் நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றினார். மலையக மக்களுக்கு அவர்களது சொந்த மண்ணான மலைநாட்டிலேயே மீள்குடியேற்றம் அவசியமாகிறது. வடக்கு அல்லது கிழக்கு பகுதிகளுக்கு செல்ல மலையக சமூகம் தயாராக இல்லை. இந்த கருத்து வேறுபாடுகள் எதிர்க்கட்சிக்குள் கூட ஒருங்கிணைந்த அணுகுமுறை இல்லை என்பதை வெளிப்படுத்துகின்றன. இவ்வாறான அரசியல் அறிக்கைகள் பேரழிவுகளை அறிவியல் ரீதியாகவும் சமூக பொருளாதார ரீதியாகவும் அணுகாமல் ஊடக கவனத்திற்காக மேற்கொள்ளப்படும் அரசியல் நாடகங்களாகவே தெரிகின்றன. வாழ்வாதாரம் இல்லாத இடமாற்றம் வறுமையை உருவாக்கும். பண்பாட்டு ஒருங்கிணைப்பு இல்லாத இடமாற்றம் ஒதுக்குதலை உருவாக்கும். மக்களின் சம்மதமில்லாத தீர்வுகள் நீண்டகால சமூக பிரச்சினைகளுக்கே வழிவகுக்கும். இதற்கு மாறாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடிப்படை தேவைகளை வழங்கும் வகையிலான சிஸ்டத்தை மீள கட்டமைத்தல், தற்காலிக தீர்வுகள் மற்றும் நிலையான மறுகட்டமைப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்தி வருகிறது. ஒரு ஜனநாயக நாட்டிலும் சமூக ஜனநாயகத்தை மதிக்கும் சமூகத்திலும் எதிர்க்கட்சியின் பங்கு மிகவும் முக்கியமானது. அரசாங்கத்தின் குறைபாடுகளை ஆக்கப்பூர்வமாக விமர்சிப்பதும் மக்களின் நலனுக்காக மேற்கொள்ளப்படும் நல்ல முயற்சிகளை ஆதரிப்பதும் தான் எதிர்க்கட்சியின் ஜனநாயக பொறுப்பு. ஆனால் இலங்கையில் அதற்கு மாற்றாக எதிர்க்கட்சிகள் தேவையற்ற அரசியல் ஊடக நாடகங்களின் மூலம் அரசின் முயற்சிகளை குழப்ப முயற்சிப்பதை நாம் காண்கிறோம். இந்த சிறுபிள்ளைத்தனமான பயனற்ற அரசியல் நடத்தைகள் நிறுத்தப்பட வேண்டும். இலங்கை ஊடக அறிக்கைகளால் அல்ல, அறிவியல், ஒற்றுமை மற்றும் மக்களை மையமாக கொண்ட நேர்மையான தலைமைத்துவத்தினால்தான் மீண்டும் கட்டி எழுப்பப்பட வேண்டும். அதனை ஜனாதிபதி தோழர் AnuraKumaraDissanayake தலைமையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கொடுக்க முனைகின்ற போது எதிர்க்கட்சிகள் துணை நிற்க வேண்டுமே ஒழிய குறுக்கே நிற்கக்கூடாது என நிலையான முறைமை மாற்றத்தை விரும்பும் இலங்கையர்களின் எதிர்பார்ப்பாகும்.